மனித பிறவியும் வேண்டுவதோ எம்மான. நீயே கதி ஈஸ்வரி சிவகாமி தயா பாத எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. மாயா உலகிலே ஓயாத துயராலே வாடுவதேனோ இது தருமோ தானோ நீயே கதி ஈஸ்வரி. நல்லவர் வாழ்வும் தீயவர் நல்லவர் தாழ்வும் தீயவர் வாழ்வும் உலகினில் ஏனோ இது தருமம் தானோ. Good morning Sujan. நான் வீடு நீங்கள் டெக்கு வந்து என்ன செய்யுங்க, உங்கள் வீட்டு வாசலில் மருதாணி விதைய கொத்தாக இருக்கும், அதை வாசலில் தொங்க விடுங்க. கேட்டிங்களா? செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் காளியம்மன் கோயிலுக்கு போய் காளியம்மன் பாதத்தில் 2 எலுமிச்சம்பழம் பாதத்தில் வச்சு, ஒன்று அம்மன் பாதத்திலே விட்டுருங்க, ஒன்றை கொண்டு வந்து வீட்டில் வைங்க. அந்த காளியம்மன் குங்குமத்தை நெத்தியில் வச்சுக்கோங்க. வீட்டு நிலவுலையும் தடவி வச்சுருங்க, அவளே கொடுத்துருவாள். பொறாம அடிபட்டு போகும். நீயே கதி ஈஸ்வரி சிவகாமி தயா பாதரி எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. நன்றி நன்றி. எப்பவும் கண்டுரு. அதே மாதிரி நீங்கள் நாய்க்கடுகு, வெண்கடுகு, சாம்பிராணி, வில்வம், அருகு, மஞ்சப்பொடி இதெல்லாம் போட்டு வீட்டில் புகை காட்டலாம். மருதாணி விதை எல்லாம் போட்டு தூபம் காட்டலாம் வீடு பூரா. அந்த காளியம்மன் கோயில் குங்குமத்தை நிலவு ரெண்டுலேயும் தடவி வச்சுருங்க. பார்த்தவங்க கண்ணெல்லாம் பறந்துடும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியாவது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ். கோகழி ஆண்ட குரு மனிதன் தாழ். நீங்கள் டெக்கு வந்து ஒன்று செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் பைரவரை போய் 21 சுற்று சுற்றுங்க. கண்ணேறு போயிடும், இந்த நோய் நொடி போயிடும். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அவ்வளோ பேர், நீங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பேர் ஒன்றா நின்று தலையை சுற்றி 4 துண்டாக்கி 4 திசைக்கும் வீசிடுங்க. கண்ணேறு சரியாக போயிடும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக.